அன்பு சொந்தங்களே, உங்களில் ஒருவராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, ஏழை பங்காளனாக, உங்களின் அன்பு சகோதரனாக, உங்களில் ஒருவனாக இன்றைக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன் என்று சொல்லி உங்களிடையே இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு கேட்கிற நான் பிறந்தது எங்கோ பிறந்தேன், தமிழகத்திலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்வது போல தமிழகம் முழுவதும் சுற்றித் திரிந்து வளர்ந்தேன். இன்றைக்கு வேடந்தாங்கல் பறவையைப் போல திண்டுக்கல்லிலே அடைக்கலமாகி இருக்கிறேன், புகுந்திருக்கிறேன், இங்கேதான் வசிப்பேன், இறைவன் நாடினால் இங்கேதான் மரணிக்க வேண்டும் என்று கூட நான் விரும்புகிறேன். அந்த அளவிற்கு திண்டுக்கல் எனது ஊனோடும் உறவோடும் கலந்துவிட்ட உறவுகளாக இருக்கிறது. நீங்கள் புன்னகையோடு யாரோ ஒருவர் எவரோ என்று பார்க்காமல், என் பிள்ளைப்பா, என் குடும்பத்தில் ஒருத்தம்பா, என் தம்பிப்பா, என் மருமகம்பா என்று சொல்லி நீங்கள் எல்லாம் ஆறத்தழுவி வரவேற்கிற இந்த காட்சிகள் உள்ளம் புலகாங்கிதம் அடைகிற, உங்களுக்காக இன்னும் என்னுடைய மரணம் வரை உழைக்க வேண்டும் என்கிற உணர்வை எனக்கு தருகிறது திண்டுக்கல் மக்களே. அன்பு சொந்தங்களே, திண்டுக்கல்லிலே தொழில் வளம் பெருக வேண்டும். என்ன வளம் இல்லை இந்த திண்டுக்கல்லிலே? ஏன் தொழிலுக்காக நாம் கையேந்தி நிற்க வேண்டும் மற்ற மாவட்டத்திலே என்று கேட்பது போல நிலவளம் இருக்கிறது, நீர்வளம் இருக்கிறது, அதுபோல மனித வளம் இருக்கிறது, பொருளாதார வளம் இருக்கிறது. ஒவ்வொரு அணுவிலும் நீங்கள் ரத்தமும் சதையுமாக உழைப்பு கலந்திருக்கிறது. திண்டுக்கல் மக்களிடத்தில் இருக்கிற சிறப்பு அம்சங்களில் இரண்டு. ஒன்று, நீங்கள் மிகுந்த பாசத்திற்குரியவர்கள், அன்புக்காக உயிரையே தருகிற பாசத்திற்குரியவர்கள். இரண்டாவது, உழைப்பதில் மட்டும்தான் உயர்வு இருக்கிறது. உழைக்கும் கரங்களே உருவாக்கும் கரங்களே என்று சொல்லுகிற புரட்சி தலைவருடைய வரிகளுக்கு இணங்க உழைப்பு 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 என்று சொல்லுவதில் மட்டும்தான் உங்களது உயிர் மூச்சு இருப்பதாக நான் கருதுகிறேன். நீங்கள் நெசவு செய்கிற சேலைகள் வெளியிலே செல்ல வேண்டாமா? உங்களுடைய உழைப்பு வெளி மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் செல்ல வேண்டாமா? பூட்டு என்று சொன்னால் திண்டுக்கல் என்று சொல்லுவார்கள். அந்த பூட்டு ஏதோ திண்டுக்கல் மாவட்டத்தோடு மட்டும் நிற்கவில்லை. சிங்கப்பூரில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு ஏறத்தாழ 10-20 அடி நீள சாவி கொண்ட பூட்டை தயாரித்து அனுப்பியவர்கள் நல்லாம்பட்டியை சேர்ந்த நம்முடைய திண்டுக்கல்லுடைய சொந்தங்கள் தான் தந்திருக்கிறார்கள். எனவே எத்தகையதொரு பூட்டையும் திறக்கிற சாவியையும் பூட்டையும் உருவாக்குற திண்டுக்கல் மக்களுக்கு வளர்ச்சி திட்டங்களை திறக்கிற சாவியாக உங்கள் சகோதரனான முபாரக் நான் இருப்பேன் என்பதை இந்த தருணத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். எனவே தொழில் வளம் பெருக, நம்முடைய வாழ்வில் முன்னேற்றம் பெற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி உங்களது உள்ளத்திலும் மனதிலும் நினைவிலும் சிந்தனையிலும் இருக்க வேண்டிய ஒரே சின்னம் வெற்றியின் சின்னமாம் இரட்டை இலை, முன்னேற்றத்தின் சின்னமாம் இரட்டை இலை, வளர்ச்சியின் சின்னமாம் இரட்டை இலை, தாய்மார்களின் சின்னமாம் இரட்டை இலை, மாணவ மாணவிகளின் சின்னமாம் இரட்டை இலை, உழைப்பவருடைய சின்னமாம் இரட்டை இலை.
இங்கு இருக்கிற தொழிலதிபர்களுடைய சின்னமாம் இரட்டை இலை, அனைத்து வியாபாரிகளுடைய சங்கத்துடைய சின்னமாம் இரட்டை இலை, வசந்த் ஸ்டேஷனரி ஸ்டோருடைய சின்னமாம் இரட்டை இலை, பொன்ராஜன் மளிகை ஸ்டோருடைய சின்னமாம் இரட்டை இலை, இங்கு இருக்கிற கிரேட் ஒயிட் எலக்ட்ரிகல்ஸ் உடைய சின்னமாம் இரட்டை இலை, அனைவருடைய சின்னமாம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என்று சொல்லுகிற உங்களது பொன்னான வாக்குகளை உங்களது அனைவருடைய நெஞ்சத்தையும் தொட்டு என்னுடைய சகோதர சகோதரிகள், தாத்தா பாட்டி, அம்மா தாய்மார்கள் அத்தனை பேரிடத்திலும் நெஞ்சார உங்களிடத்திலே எனக்கு கோரிக்கை விடுத்து இரட்டை இலை சின்னத்திலே வெற்றி பெற வையுங்கள், வெற்றி பெற வையுங்கள் என்று கூறிக்கொண்டு.